ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் கோயம்புத்தூரில் இருக்கிற லூலு ஹைப்பர் மார்க்கெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த hyper market Lakshmi mill signal கிட்டே இருக்குதுங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங் இருக்குதுங்க. இங்கே எப்பயுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கே நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நிறைய குக்வேர் ஐட்டம்ஸ் இருக்குங்க. நான்ஸ்டிக்கில் தவா, பேன், கிரில் ஃபேனு சைஸ் வாரியாக சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. தவா இந்த பக்கம் பார்த்தா பிரியாணி பார்ட்ஸு நிறைய கலர்ல இருந்ததுங்க. டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்குது. ரொம்ப பெருசாகவும் இருக்கு, சின்னதும் விதவிதமா இருக்குதுங்க. அதுலயே இந்த பக்கமா மண்பானையில செஞ்ச ஜக்கு, குடுவை, வாட்டர் பாட்டில்னு விதவிதமா மண்ணாலான சமையல் பாத்திரம் இருந்ததுங்க. எல்லா பொருளும் மற்ற கடையை விட இங்க கம்மியா தாங்க கிடைச்சது. டாய்ஸ்க்குன்னு ஒரு பெரிய கவுண்டரே இருக்குதுங்க. சின்ன டெட்டி பியர்ல இருந்து பெரிய டெட்டி பியர் வரைக்கும் இருக்குது. மான் பொம்மை, புலி, குரங்கு, சிங்கம், வரிக்குதிரை, நாய், கிறிஸ்மஸ் தாத்தான்னு நிறைய சாஃப்ட் டாய்ஸ் இருக்குதுங்க. பார்பி டால்ல விதவிதமா ரகரகமா டிஃப்ரெண்ட் சைஸ்ல நிறைய வச்சிருந்தாங்க. பேசுற டாய்ஸ் நிறைய வெரைட்டிஸ்ல இருந்ததுங்க. Mixie, grinder, glass top tools, makeup kit, gift பொருட்கள், கார்டனிங் டூல்ஸு, உரம், ஃபோட்டோ ஃப்ரேமு, எலக்ட்ரானிக் பொருட்கள், ஃபோன், ஏசி, டிவி, ஹேண்ட்பேக் கலெக்ஷன்னு, அது மட்டும் இல்லாமல் மளிகை பொருட்கள்னு அடுக்கிட்டே போகலாங்க. குழந்தைங்க விளையாடுற கன்னு, காரு, வில்லு, குட்டி பைக்கு, குட்டி காரு, ஜீப்பு, குட்டி சைக்கிள்னு ஒரு குட்டி உலகமே இங்க இருக்குதுங்க. எது பார்க்கறது எது வாங்குறதுன்னு தெரியலங்க. அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நாம மற்ற கடையில பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூணு மாடல் தான் இருக்கும். ஆனா இங்க குவிச்சு வச்சிருக்காங்கங்க. பர்ஃப்யூம் கலெக்ஷன் நிறைய இருக்குதுங்க. நூறு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பர்ஃப்யூம் கலெக்ஷன் இருக்குதுங்க.
நட்ஸுங்க நிறைய வச்சிருக்காங்கங்க. பேரிச்சப்பழமும் நிறைய கலர்ல இருந்ததுங்க. சாக்லேட்ஸு எல்லாமே நிறைய குவிச்சு வச்சிருக்காங்கங்க. ஃப்ரூட்ஸ்ல ஆப்பிள்னு பார்த்தா அதுல நிறைய வெரைட்டி வச்சிருந்தாங்க. ஆப்பிள்லையும் நிறைய கலர் வித்தியாசமா இருந்ததுங்க. அவகோடா, ஆரஞ்சு, சப்போட்டா, மாம்பழம், டிராகன் ஃப்ரூட்டு, கொய்யா, மாதுளை, கீரைன்னு பல ரகம் வச்சிருக்காங்கங்க. பச்சை மிளகாயில இவ்வளோ வெரைட்டி இருக்கா நாங்க போனதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது. மஞ்சள், சிவப்பு, சின்ன மிளகா, பெரிய சைஸு, காரமானது, காரம் கம்மியா, குட்டி மிளகான்னு பார்க்கவே அவ்வளவு அழகா அடுக்கி வச்சிருந்தாங்கங்க. இது மட்டும் இல்லாம ஃபுட் கோர்ட் இருக்குங்க. Fresh meat, fish, chicken, chocolate, ice cream எல்லாமே இருக்குங்க. விலையும் கம்மி தாங்க. தரமானதாகவும் கேரண்டியோடவும் தராங்க. ஒரு வாட்டி மிஸ் பண்ணாம போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.